கனவு மெய்ப்பட வேண்டும் கைவசம்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கவிஞாயிறு நிகழ்ச்சியில் கவிதையினை அமிழ்தினி சுரேஷ் அவர்கள் மகாகவி பாரதியாரின் பிறந்தநாளை முன்னிட்டு அவரின் கவிதைகளை வழங்க வருகிறார். கேட்டு மகிழுங்கள், கருத்துக்களை பதிவிடுங்கள். தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
கனவு மெய்ப்பட வேண்டும்.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவர்கள். நாட்டு வணக்கம். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்ததும் இந்நாடே, அதன் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே, அவர் சிந்தையில் ஆயிரம் எண்ணம் வளர்ந்து சிறந்ததும் இந்நாடே. இதை வந்தனை கூறி மனதில் இருத்தி என் வாயுற வாழ்த்தேனோ, இதை வந்தே மாதிரம் வந்தே மாதிரம் என்று வணங்கேனோ. செந்தமிழ் நாடு, செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு, நல்ல காதல் புரியும் அரம்பையர் போல் இளம் கன்னியர் சூழ்ந்த தமிழ்நாடு. காவேரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் நல்ல பொருணை நதி என மேவியாறு பல ஓட திருமேனி செழித்த தமிழ்நாடு. கல்வி சிறந்த தமிழ்நாடு, உயர் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, நல பல்விதமாயின சாஸ்திரத்தின் மணம் பாரெங்கும் வீசும் தமிழ்நாடு. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு. வேண்டும் வேண்டும், எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும். பண்ணிய பாவமெல்லாம் பருதி முன் பனி போலே நன்னியனின் முன் இங்கு நசிந்திடல் வேண்டும். அண்ணாய், காணி நிலம் வேண்டும், காணி நிலம் வேண்டும், பராசக்தி காணி நிலம் வேண்டும். அங்கு தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்திடையே ஓர் மாளிகை கட்டித்தர வேண்டும். அங்கு கேணி அருகினிலே தென்னை மரம் கீற்றும் இளநீரும் 10-12 தென்னை மரம் பக்கத்திலேயே வேண்டும். நல்ல முத்துச் சுடர் போலே நிலா ஒளி முன்பு வர வேண்டும். அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிற் பாட வேண்டும். என்றன் சிந்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வர வேண்டும்.
நல்லதோர் வீணை. நல்லதோர் வீணை செய்தே அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர் மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. சொல்லடி சிவசக்தி, நிலச் சுமையென வாழ்ந்திட புரிகுவையோ? விசையொரு பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன். நசையொரு மனங்கேட்டேன், நித்தம் நவமென சுடர் தரும் உயிர் கேட்டேன். திசையிலும் தீச்சுடினும் சிவசக்தியையே பாடும் நல் அகம் கேட்டேன். அசைவரு மதி கேட்டேன், இவை அருள்வதில் உனக்கேதும் தடையுள்ளதோ? மனதில் உறுதி வேண்டும், மனதில் உறுதி வேண்டும், வாக்கினில் இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமானது விரைவில் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், தரணியிலே பெருமை வேண்டும், கண் திறந்திட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், பெரிய கடவுள் காத்திட வேண்டும், மண் பயனுற வேண்டும், வானகம் இங்கு தென்பட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும். அக்கினி குஞ்சு. அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கோர் காட்டினில் பொந்தினில் வைத்தேன். வெந்து தணிந்தது காடு, திழல் வீரத்தின் குஞ்சென்று மூப்பென்று முண்டோ? நன்றி, வணக்கம்.